கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நம்மை போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சென்னையில் வேளச்சேரியில் உள்ள Elim AG சபை வழங்கும் அனுதின மன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அனுதினமும் உங்களோடு. இந்த நாளிலும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் லூக்கா நமக்கு சகல அதிகாரத்தையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு 16:17 சொல்லுகிறார், என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவீர்கள், என் நாமத்தினாலே வியாதியஸ்தர்களை சுகமாக்குவீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். சங்கீதம் 91:13 பார்க்கும்போது, நீ சிங்கத்தின் மேலும் பால சிங்கத்தின் மேலும் வலு சர்ப்பத்தின் மேலே நீ நடந்து வலு சர்ப்பத்தையும் பால சிங்கத்தையும் நீ மிதித்து போடுவாய் என்று சொல்லியிருக்கிறார். வலு சர்ப்பத்தையும் பால சிங்கத்தையும் நீ மிதித்து மிதித்து போடுவாய்ங்கிறார். எப்பொழுது ஆண்டவர் நமக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், அந்த பலனை கொடுத்திருக்கிறார், அந்த அபிஷேகத்தை கொடுத்திருக்கிறார், அந்த உன்னத பலனை கொடுத்திருக்கிறார். அதை நாம் ஏற்ற நேரத்தில் பயன்படுத்த வேண்டும். ஒரு சமயம் மார்க் எழுதின சுவிசேஷத்துல ஒரு ஊமையும் செவிடுமான ஆவியை சீசர்களிடத்திலே கொண்டு வந்தார்கள். அதை அவர்களால் துரத்த முடியாமல் போய்விட்டது. உடனே இயேசுவிடத்துல கொண்டு வருகிறார்கள். அந்த தகப்பன், ஆண்டவரே, இந்த பிசாசு என் மகனை அடிக்கடி தீயிலும் தண்ணீரிலும் தள்ளுகிறது என்று சொன்னார். உடனே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அந்த அசுத்த ஆவியை துரத்தி அந்த மகனுக்கு விடுதலை கொடுத்தார். அப்பொழுது சீசர்கள் இயேசுவிடத்தில் வந்து கேட்டார்கள், ஆண்டவரே, இதை ஏன் எங்களால துரத்த முடியாமல் போயிடுச்சு? விசுவாசம் இல்லாத மாறுபாடுள்ள சந்ததியை எதுவரைக்கும் நான் உங்களோடு பொறுமையா இருப்பேன்னு சொல்லி அவரிடத்துல இதை சொன்னார். இந்த ஜாதி பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி வேறு எவ்விதத்தினாலும் போகாது என்று சொன்னார். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, ஜெபத்துல இருக்கும்போது ஆண்டவர் கிருபை பலனையும் வல்லமையும் நமக்கு தருகிறார். ஒரு சமயம் ஒரு மிஷினரி ஆப்பிரிக்க தேசத்துக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க போகிறார். போகும்போது குதிரையில போகிறார். போகிற போதும் நல்ல வேகமா போயிட்டு இருந்தவர் திடீரென்று ஒரு இடம், ஒரு வளைவான இடம் வந்தோடனே அந்த குதிரை போகாமல் நின்று விட்டது. சவுக்கால அடிக்கிறார், அது போகவே மாட்டேங்குது. என்ன செய்யறது? இந்த சின்ன கொம்பால அந்த பாம்பு அடிக்க முடியுமா? ஏன்னு பார்த்தா அந்த குதிரை ஏன் போகாம இருந்ததுன்னா, அந்த குதிரைக்கு முன்னால ஒரு பெரிய வலு சர்ப்பம் படுத்து கிடக்குது. இந்த கொம்பால அந்த பாம்பு அடிக்க முடியாது. என்ன செய்யறது? ஏதாவது மரக்கலையை ஒடிச்சு அதை அடிக்கலான்னு பார்த்தா அந்த மரக்கலையை ஒடிச்சு அந்த பாம்பு அடிக்க முடியாது. அவ்வளவு பெரிய மலைப்பாம்பு.
அப்புறம் பிறகு என்ன செஞ்சாரு? ஒரு பெரிய கல்லை எடுத்துட்டு வந்து அதை போட்டு நசுக்கலான்னு பார்த்தாரு. கிட்டக்க போகும்போது பார்த்தா அந்த பாம்பு செத்து போய் கிடக்கு. அது தலையில அடிபட்டு போய் செத்து போய் கிடக்கு. ஆம், இன்றைக்கு நம்ம அநேக பிரச்சனைகளையும் அநேக விதமான பில்லி சூனிய மாயமந்திர செய்வினை மந்திரத்தையும் நம்ம பார்த்து பயந்து போய் நடுங்கி போய் கிடக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சகலத்தையும் எல்லாவற்றையும் சிலுவையிலே அந்த சாத்தானை, அந்த வலு சர்ப்பத்தை ஆண்டவர் அந்த சிலுவையில நசுக்கி விட்டார். எந்த வலு சர்ப்பம் பாவம் செய்ய வச்சதோ அந்த வலு சர்ப்பத்தை சிலுவையிலே நசுக்கி விட்டார். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வீணான பிரச்சனைகளை பார்த்து நீங்கள் பயந்து கொண்டிருக்காதீங்க. பயப்படாதே, நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன்னு சொன்னார். இஸ்ரவேலுக்கு விரோதமாக குறி சொல்லுதலும் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமாக மந்திரமும் இல்லை என்று சொன்னார். எந்த மந்திர சக்தியும் எந்த தீய சக்தியும் ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. பயப்படாதே, நான் உன் கூடவே இருக்கிறேன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன் சொன்னார். நீ தண்ணீரை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன். ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. அக்கினியிலே நடக்கும்போது நீ வேகாதிருப்பாய். செத்த பாம்பை பார்த்து இன்னைக்கு அநேகர் பயந்து கொண்டிருக்கிறீங்களா? செத்து போன சாத்தானை பார்த்து பயந்துகிட்டு இருக்கீங்களா? பயப்படாதீங்க. உயிருள்ள தெய்வம் ஆண்டவர் சிலுவையில எல்லாவற்றையும் நசுக்கி, சாத்தானை நசுக்கி மரித்து உயிரோடு எழுந்தவர் உன்னோடு கூட இருக்கிறார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் எதையெல்லாம் நினைச்சு, எந்த கடகாரனை நினைச்சு, வியாதி நினைச்சு, கஷ்டங்களை நினைச்சு ஆண்டவரை பயந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த பயத்திலிருந்து எனக்கு விடுதலை தாரும் ஆண்டவர். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் இந்த பயத்தின் ஆவியெல்லாம் விலகுவதாக. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. சாத்தானை சிலுவையிலே நசுக்கின தேவன் இன்னைக்கு மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தவர் ஒவ்வொரு குடும்பத்திலையும் உலாவி அவர்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவருடைய கரம் கிருபை கூட இருந்து ஒவ்வொரு குடும்பத்தையும் தாங்கி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.